முற முறக்க அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் பாரதிய ஜனதா மூத்த தலைவர் மூத்த ஆட்சிக்கு சகோதர மாதிரி ஸ்டாலின் அரசாங்கம் இவ்வளவு பயந்தான் அரசாங்கம் என்பது தெரியாம போச்சு ஐயா ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன் இதெல்லாம் டீசர் தம்பி டீசர் டீசருக்கே இப்படி மெயின் பயப்படுகிறேன் வந்தது

பதினைந்து மாவட்ட எஸ்பிகள் என்று கூட கமிஷனர் அரசு உட்கார்ந்துருக்கறாங்க இந்த போராட்டத்தை எப்படி புரிய ஒரு மதவாத அமைப்பும் ஒரு முஸ்லீம் அமைப்பையும் கேள்வி கேட்பதற்கு தொப்பு இல்லாத காவல்துறை இந்துக்களுக்கு மாத்திரம் இவ்வளவு எடுப்படை நேர்த்தால் இதுதான் உங்கள் சமையல் சார்பற்ற தன்மைகளா கழுத்தில் ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு கையில் சேவலை போலையை வச்சுக்கிட்டு நான் மேலே திருப்பரங்குன்ற கொண்ட புனிதமான மலையில நான் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன் சொன்ன போது வேடிக்கை பார்த்த காவல்துறை ராமநாதபுரத்தில் இந்துக்கள் வாக்குகளையும் பெற்று எம்பி ஆன நவாஸ் கனியாக்கிய வந்து பிரியாணி சாப்பிட்ட போது வேடிக்கை பார்த்த காவல்துறை இன்று அந்த மலையின் புனிதத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகிற இந்துக்கள் மீது வழக்கு இந்துக்கள் மீது கெடுபிடி இந்து முன்னணி சுவரொட்டி ஒட்டினான் என்பதற்காக சிறைச்சாலையில் அழைக்கப்பட்ட சம்பவம் இதெல்லாம் வரலாற்று இடம்பெறும் வரலாற்று இடம்பெறும் இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் கருணாநிதி ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி உதயநிதி ஆட்சி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனின் ஆட்சியாகத்தான் மாறப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனினுடைய ஆட்சியாக மாறப்படும் எத்தனை நாளைக்கு நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு நீங்க பண்றீங்கன்னு பார்க்கலாம் ஒரு சாதாரண கெடுப்பிடி பாகிஸ்தான்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது பங்களாதேஷ் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் இந்துக்களுக்கு உரிமை இல்லை உரிமை கேட்டு போராடுகிறார்கள் இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறது என்றால் இதை பிஜேபி ஒரு நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்றேன் இங்கே நான் இந்துக்கள் உரிமைக்காக போராடுவோம் திருமுருகாற்று படையில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் திருமுருகாற்று படை அந்த திருமுருகாற்று படையில திருப்பரங்குன்றம் மலையை பத்தி சொல்லி அறுபடை வீடுகளில் முதல் படை முருக இந்த மலைய உணக்கணும் பாடியிருக்கான் தமிழ் போக நாங்க வந்து தாசில்தார் ஆர்டிஓட்டை சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து எங்க மலைன்னு சொல்ல முடியாது தேவையில்லை இல்லைனா திருவுருவாற்று படையில சங்க இலக்கியம் சொல்லி இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அங்க திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு கொண்டு தான் வந்தது திருப்பரங்குன்றத்தில் நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவது நிறுத்தப்பட்டிருக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது நாற்பத்தி ஏழு இந்துக்களுக்கு சுதந்திரம் பறி போடுவது நாற்பத்தி ஏழில் என்பதை வரலாறு நினைவு தான் அதற்கு இந்து முன்னணி அதை வழக்கு தொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்த நீதிமன்ற தீர்ப்புல அங்கே மலை உச்சியிலே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி ஆனால் அதை இன்னும் இந்து அறநிலையத்துறை செய்யவில்லை இந்து அறநிலையத்துறை அதை செய்ய வேண்டும் என்பது தீர்ப்பு முப்பது ஆண்டுகளாக அதை செய்ய முடியவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருக்கார்த்திகே தீபம் தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி வர விருப்பம் ஒரு வருஷம் தான் ஒரே ஒரு வருஷம் பொறுத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல மெக்னினியஸ் மேனுவல் ஒரு கெசட் வெளியிருந்தான் அதுக்கு பேரு மெக்லினியஸ் மேனுவல் எம் சி ஐஇ ஏ என் எஸ் அதுக்கு பேரு மீடியா இருக்கிறவங்களால ஸ்பெல் பண்றாங்க அதுல இந்த மலையை பத்தி குறிப்பிட்டு இந்த மலைக்கு பேரு ஸ்ரீகந்தர் மலை ஸ்ரீகந்த கிரி என்பது வெள்ளக்காரன் கேசெட்ல எழுதி வச்சிருக்கான் பாருங்க நம்ம நாட்டே எவ்வளவு மோசமான நிலமை ஏன் மலை முருகே மலை தானு வெள்ளக்காரன் தென்பா கேட்க வேண்டிய அவசியம் இருக்கல அவ்வளவு மோசமான நிலமை அந்த மெக்னனிஸ் மேனுவல்லே சொல்லியிருக்கான் இந்த ஸ்ரீகந்தர் மலை என்பது தான் கரப்டட் ஃபார்முல கேட்டு போன வடிவிலே சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்கள் என்று மெக்கிலேஸ் மேடம் சிக்கந்தர் பகத் என்பது அந்த கரப்ஷன் வரலாற்றில் ஏற்பட்ட அந்த திரிபுவாதம் இந்த திமுக ஆட்சி இந்து விரோத ஆட்சி அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையார் சொல்லிதான் இன்னைக்கு இந்த மாநாடு இந்த வெற்றி இந்த வெற்றி மகத்தான வெற்றி ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் அங்கே முடியல இங்க மாத்திட்டாங்க கவலைப்படாதீங்க எங்க மாத்திரம் இதே போராட்டத்தை நீங்க மதுரையில நடத்த கூடாது நீங்க சென்னையில நடத்தணும் சொன்னாலும் இப்ப ஆயிரம் பேர் அங்கேயும் கூடியிருப்பான் அங்கேயும் கூடியிருப்பான் திருப்புறம் முருகன் இத்தனை ஆண்டுகளாக நம்மை காப்பாற்றின அந்த மலை நம்மை காப்பாற்றியது அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த புனித மலையினுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம் ஒவ்வொரு மலையினுடைய கல்லும் இந்துக்களுக்கு சொந்தம் என்பதை இந்த மாடாறு ஆர்ப்பாட்டம் அதனால இது வந்து ஒரு தொடக்கம்தான் தான் இல்லை வருங்காலம் நமக்கு தான் இந்துக்களுக்கு தா பகட்டான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது துணிச்சலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் பாராட்டுகிறேன் ஒவ்வொரு தொண்டரையும் நான் பாராட்டுகிறேன் துணிச்சலுடன் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரியையும் தாய்มารையும் நான் பாராட்டுகிறேன் ஒவ்வொருவரும் துணிச்சலாக செஞ்சிரார்கள் என்னை கைது செஞ்சு பாரு என்னை சிறையில அடைச்சு பாரு என்னை கட்டிப் பாரு என்னை குதிப் சொல்லி சவால் விட்டு தாங்க வந்திருக்கற. அப்படிப்பட்ட ஒரு நிலை இதுக்கு மறுவேள உருவா இருக்குன்னா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் பறிந்த மகான்கள் நமக்கெல்லாம் அருணிக் கொண்டிருக்கிறார்கள் இறுதி வெற்றி இந்துக்களுக்கு தான் என்பது